வணக்கம். Like, comment, share. Dana Selvi சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், Dana Selvi. Today diet lunch
பாருங்கள், சொரக்காய் கூட்டு, பருப்பு போட்டு கூட்டு, நல்ல பெரிய கப்பு. இது வந்து வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி. அப்புறம் இது சிக்கனோட லிவர் ஈரல், சிக்கன் ஈரல் ஒரு கப் எடுத்து வச்சுக்கேன்.
ஃப்ரை
இதுதாங்க சிம்பிள் டயட், ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். நைட்டு டின்னர் என்ன சாப்பிடுவேன்னு போடுறேன் பாருங்கள். 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். கோதுமை மாவு ஒரு கப்பு, கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டிருக்கேன். மிளகுத்தூள் வந்து இது பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றி இது மிக்சியில் நல்லா நம்ம அரைச்சிட்டு மெலீசாக ரவா தோசை மாதிரி பதத்தில் கரைச்சிக்கணும். மாவு கரைச்சிட்டு தோசைக்கல்லில் இப்படி மெலீசாக அது ஊற்றுனீங்கனாவே அதுவே பரவிடும். ரொம்ப நல்லாயிருக்கும் தோசை, மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா உடனடியாக ஆகிடும், டேஸ்டி நல்லாயிருக்கும். இது பாருங்கள், மிக்சியில் வந்து ஒரு எக்கு, கோதுமை மாவு, கொஞ்சம் உப்பு, மிளகுத்தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் ஏற்கனவே எக்கு கோதுமை தோசை வீடியோ பழச்சு போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கோங்க.
பாருங்க, இந்த அளவு வேணும் நல்லா. பாருங்கள், மொறு மொறுன்னு தோசை ரெடியாக இருக்குது. இன்னொரு தோசை ஊற்றலாம். டயட் டின்னர் ரெடி, கோதுமை எக்கு தோசை. நான் வந்து லஞ்சுக்கு பண்ண கூட்டு, சொரக்காய் கூட்டு, சிக்கன் ஈரல் வறுவல் வச்சுருக்கேன். டின்னருக்கு டயட் டின்னர் ரெடி.